ஏசப்பா எனக்கு அனிதா சகோதரியை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சகோதரி வந்து எனக்கு நிறைய ஆலோசனை கொடுத்தாங்க. இன்னைக்கு எனக்கு நாலு மணி நேரம் எந்த ஆவிக்குரிய தகப்பனும் ஆவிக்குரிய தாயாரும் எனக்கு இந்த ஆலோசனையை கொடுத்ததில்லை. அனைவருக்கும் வணக்கம். எல்லா சகோதரிகளும் எப்படி இருக்கிறீங்க? அனிதா சகோதரிக்காக ரொம்ப நன்றி. அவங்கள போன வாரம் நான் சந்தித்தேன். சகோதரியோட ஊழியத்துக்காக கோடான கோடி நன்றி. நேற்று நான் ஆண்டவரோடு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போது அனிதா சகோதரியோடு பேசும்படியாய் கர்த்தர் எனக்கு உணர்த்தினாரு. நான் சகோதரி கிட்ட கால் பண்ணி பேசினேன். இப்போ பேசுனதுலேருந்து எனக்கு சமாதானமாக இருக்குது. என் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார் நான் விசுவாசிக்கிறேன். எல்லாரும் என்னை அற்பமாக பார்த்தாலும் என்னை ஏசப்பா ஆச்சரியமாக நடத்தி என்னை ஒரு பிரயோஜனமாக பயன்படுத்தியிருக்காரு ஆண்டவர். என்னை நானே மத்தியில் பைத்தியமாக இருந்த என்னை இன்னைக்கு இந்த தேசத்துக்கு என்னை ஒரு சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. ஏசப்பா எனக்கு அனிதா சகோதரியை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சகோதரி வந்து எனக்கு நிறைய ஆலோசனை கொடுத்தாங்க. இன்னைக்கு எனக்கு நாலு மணி நேரம் எந்த ஆவிக்குரிய தகப்பனும் ஆவிக்குரிய தாயாரும் எனக்கு இந்த ஆலோசனையை கொடுத்ததில்லை. அனிதா சகோதரி எனக்கு கொடுத்த ஆலோசனை போல இன்னும் என்னை போல பாதிக்கப்பட்ட அநேக சகோதரிமார்களுக்கு ஆலோசனையை கொடுக்கவும், வ- வசனத்தை பற்றி சொல்லி கொடுக்கவும். இயேசு கிறிஸ்துவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க.